டாக்டர் எல்லிஸ் ஜெயச்சந்திரன் விவியனை இந்த பகுதிக்கு அழைக்கிறோம். அவர் நமக்கு பதில் சொல்வாரு. அவர் ஒரு general practitioner. He has a scope certification from the World Obesity Federation, ANZOS, Australia New Zealand Obesity சொசைட்டில இவர் ஒரு அங்கத்தினரா இருக்கிறாரு. Reversal of diabetes and management of obesity, அதாவது சர்க்கரை நோயை குணமாக்குறது எப்படி, உடல் பருமனை குறைக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம்ல டாக்டர் ஜேசன் ஃபங்கோடைய கிளினிக்ல டாக்டர் விவியன் அப்சர்வரா இருந்தாரு. வணக்கம் டாக்டர் விவியன், உங்களை வரவேற்கிறேன்.
ரொம்ப நன்றி டீனா, இந்த வீடியோல என்னை இடம்பெற செய்தது அழைப்புதலுக்காக நன்றி.
நம்ம நேரா கொஸ்டின்ஸ்க்கு போயிடலாம். என்னுடைய முதல் கேள்வியோட முதல் பகுதி என்னன்னா, இப்ப திடீர்னு மக்கள் வந்து 35, 40, 45 வயசு தான் இருக்கிறாங்க, டக்குன்னு இறந்துடுறாங்க. அவருக்கு இருதய நோய் இருந்ததே எங்களுக்கு தெரியலங்க அப்படிங்கிறாங்க. சோ காரணம் தெரியாம உடனே இறந்துடுறாங்க. டேவிட் பாபெட் அப்படிங்கிறவரு த விடோ மேக்கர் அப்படிங்கிற ஒரு ஆவண படத்துல the first time you know you have the disease you're dead அப்படின்னு சொல்றாரு. இருதய நோய் பத்தி பேசும்போது முதல் முறையா இருதய நோய் இருப்பது எப்ப தெரியும்னா இறக்கும் பொழுது. அதனால ஏன் கேள்வி என்னன்னா, உயிரோட இருக்கும் பொழுதே ஒரு மனிதருக்கு இருதய நோய் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த கேள்வியோட ரெண்டாவது பகுதி என்னன்னா, ஒரு தடவை ஒரு உறவினர் ஒருத்தவங்க டாக்டர்கிட்ட ரெகுலரா வருஷத்துக்கு ஒரு தடவை செக்அப் போவாங்களா, போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்தோடனே நீங்க எப்படி இருக்கீங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க, எல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க, ஆனா இந்த மருந்து மாத்திரம் கேட்க மாட்டேங்குது, அதனால இதை விட ஸ்ட்ராங்கான ஒரு வலு அதிகமா இருக்கிற ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க. இந்த மருந்து இந்த டோசேஜ் பத்தல, அதனால இது வந்து 1.5 mgக்கு பதிலா 2 mg கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ எனக்கு என்ன புரியலன்னா, ஒரு மருத்துவர்கிட்ட போய் விசிட் பண்ணிட்டு வரோம் இயர்லி செக்அப்க்கு, போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மருந்துடைய டோசேஜ் அதிகமாக்குறோம், சில மருந்து மாத்தி வேற மருந்தா கொடுக்குறோம். சோ மருந்துகள் அதிகமாயிட்டே இருக்குது, தினமும் மருந்து சாப்பிட வேண்டியதா இருக்கு. அதுவும் ஒரு சிலவங்க வந்து காலையில ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை மருந்து சாப்பிட வேண்டியது இருக்கு. அப்ப இதைதான் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்றாங்களா? அப்ப நல்லா இருக்கிறதுக்கு அர்த்தம் என்ன, ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு இதுதான் என்னுடைய ரெண்டாவது பகுதி. டாக்டர் விவியன் சொல்லுங்க.
நல்ல கேள்வி. இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்மளுடைய உடல் நலத்தை எப்படி நாம வந்து கணிக்கிறது, இல்லைன்னா எப்படி அதை கால்குலேட் பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் இருக்கும். ஒரு டாக்டர்கிட்ட போகாமே சில பிரச்சனைகள் நமக்கு வர்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். காணக்கூடிய அறிகுறிகள் சிலவையெல்லாம் இருக்குது. ஸ்கின் டேக்ஸ்ன்னு சொல்றோம், அந்த தோல் அப்படியே கட்டி கட்டியா அங்கங்க அப்படி கழுத்தை சுத்தி ஆரம்பத்துல வரும். அகாந்தசிஸ் நைக்ரிகன்ஸ் அப்படின்ட்டு சொல்லி இந்த கழுத்தை சுத்தி ஒரு கருப்பு படை இல்லைன்னா தோல் தடித்து கருப்பா தெரியும். சில சமயத்துல அக்கல்ல கூட அது மாதிரி வரும். கால்கள் வீங்கும், அடிக்கடி யூரினுக்கு போயிட்டு வராங்க, சிறுநீர் கழிப்பாங்க. கழுத்து பருமன் வந்து ஜாஸ்தி ஆகுறது. அப்டாமினல் சர்க்கம்ஸ், அதாவது வயிற்றோட சுற்றளவு, அது வந்து ஆண்களுக்கு 90 சென்டிமீட்டரும் பெண்களுக்கு 80 சென்டிமீட்டரும் இருக்கணும். அதுக்கு மேல ஜாஸ்தியா இருந்தா அது அப்நார்மல். பெண்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபேஷியல் ஹேர், அதாவது மீச மாதிரி இந்த இடத்துல எல்லாம் வர்றது, ஜாந்தோமா வெள்ளை நிற கொழுப்பு கட்டி கண்ணை சுத்தி வரும். இதெல்லாம் காணக்கூடிய அறிகுறிகள். இதெல்லாம் இருந்தாலே உங்களோட மெட்டபாலிக் ஹெல்த்ல ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஒரு டாக்டர் கிட்ட போறதுக்கு முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்க.
ஓ, சோ இது பார்க்கக்கூடிய அறிகுறிகள். இதை தவிர நம்ம வந்து நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாச்சும் டெஸ்ட் எடுக்கணுமா? லேப்ல போய் பரிசோதனை எதுவும் செய்யணுங்களா?
இப்ப 40 வயசு தாண்டிட்டாலே ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் டெஸ்ட் எடுக்கிறது நல்லது. ஒரு 5 டெஸ்ட் நம்ம எடுத்தோம்னா நம்ம உடல் நலம் எப்படி இருக்குன்னு அதுல இருந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒண்ணு பிபி, நீங்க டாக்டர்கிட்ட ஒரு LCHF டாக்டர்கிட்ட போங்க, அவங்க ஒரு பிபி எடுப்பாங்க உங்களுடைய ரத்த அழுத்தத்தை கணிப்பதற்கு. அப்புறம் ஒரு கொலஸ்ட்ரால், HDL-உம் ட்ரைகிளிசரைடும் இருக்கிற ஒரு கொலஸ்ட்ரால் பதிவு. வெறும் டோட்டல் கொலஸ்ட்ரால் மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, HDL triglycerides. அடுத்து HbA1cன்னு ஒரு டெஸ்ட் இருக்கு, 3 மாசத்து சர்க்கரையுடைய அறிகுறி. நாலாவது HOMA-IR, அதாவது நம்ம உடம்புல வந்து குளுக்கோஸ் டெஸ்ட் மட்டும் எடுக்காம இன்சுலின் சுரப்பு எவ்வளவு ஜாஸ்தியா இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த டெஸ்ட் எடுப்பாங்க. பிளட் பிரஷர், ரத்த அழுத்தம். ரத்த அழுத்தம் வந்து 120ல இருந்து 130க்குள்ள இருக்கலாம். இந்த மேல இருக்கிற நம்பர் சிஸ்டாலிக் பிளட் பிரஷர்னு சொல்லுவாங்க. அதை கீழே இருக்க நம்பர் வந்து டயஸ்டாலிக் பிளட் பிரஷர், அது 80ல இருந்து 90க்குள்ள இருக்கிறது நல்லது. 80க்கு கீழே இருக்கிறது மிகவும் நல்லது. ஸோ 120/80 இதுதான் நார்மல் வேல்யூஸ். உங்களுடைய ரத்த அழுத்தம் பிபி ஜாஸ்தியா இருக்குன்னு வச்சுக்கோம், அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். புகைப்பிடித்தல், ஆல்கஹால், மன உளைச்சல், அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா, தொண்டை நைட்டு குரட்டை விடுறது, பல மருந்துகளால உங்க பிபி ஜாஸ்தியா இருக்கலாம். கிட்னி ப்ராப்ளம்ஸ்னால, சிறுநீரக பிரச்சனைகள்னால உங்க பிபி ஜாஸ்தியா இருக்கலாம். ஸோ பிபி மட்டும் ஜாஸ்தியா இருக்கு, மிச்சதெல்லாம் நார்மலா இருக்குன்னா மீண்டும் நீங்க போய் உங்களோட டாக்டரை போய் செக் பண்ணீங்கன்னா அவங்க வந்து எதனால இதெல்லாம் ஜாஸ்தியா இருக்குன்னு கரெக்டா சொல்லிடுவாங்க. இந்த பிரச்சனைகள்னால உங்களுக்கு பிபி ஜாஸ்தி ஆகல அப்படின்னா அப்ப it's a metabolic issue, metabolic syndrome இருக்கிறதுனால உங்களுக்கு பிபி ஜாஸ்தியா இருக்கு. அப்பதான் நம்ம லெவல் 2 டெஸ்ட்ஸுக்கு போய் எதனால இந்த பிபி ஜாஸ்தியா இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். அடுத்தது கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைட்ஸ் 70ல இருந்து 100 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் வரைக்கும் இருக்கிறது நல்லது. 100க்கு மேல போனா அது அதிகம், 70க்கு கம்மியா இருக்கிறது நல்லது. அடுத்தது HDL, ஆண்களுக்கு 40 மில்லிகிராம் பர் டெசிலிட்டரும் பெண்களுக்கு 50 மில்லிகிராம் பர் டெசிலிட்டருக்கும் அதிகமா இருக்கிறது நல்லது. HbA1c, அதாவது 3 மாசத்துடைய ஆவரேஜ் Blood sugar level 5.4 வரைக்கும் நார்மல். 5.5ல இருந்து 6.4 வரைக்கும் இருந்துச்சுன்னா அது ப்ரீ டயபெட்டிஸ் அப்படிம்பாங்க, டயபெட்டிஸ்க்கு முந்தின ஸ்டேஜ். இந்த இடத்துல அவங்களுக்கு இருதய நோய்க்குரிய சாத்தியக்கூறும் ஜாஸ்தி, அது சிவிடி ரிஸ்க் இந்த குரூப்புக்கு இருக்கு. 6.5க்கு மேல போனா அது டயபெட்டிஸை கன்ஃபார்ம் பண்ற 2 டெஸ்ட்ல இது ஒரு டெஸ்டா ஆயிரும். அடுத்தது ஹோமா இண்டெக்ஸ். ஹோமா இண்டெக்ஸ் வந்து பிளட் குளுக்கோஸை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. நிறைய பேர் வந்து ஃபாஸ்டிங் குளுக்கோஸ் எனக்கு எல்லாம் நார்மல் அப்படிம்பாங்க. ஆனா அது இன்சுலினை என்ன பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். காலையில ஃபாஸ்டிங் இன்சுலினும் பிளட் குளுக்கோஸ் ரெண்டையும் எடுத்து பார்த்தா HOMA-IR அப்படின்னு ஒரு கால்குலேஷன் லேபே பண்ணி கொடுப்பாங்க.
அது 1 சுத்தி இருக்கிறது நல்லது. 0.5ல இருந்து 1.4 வரைக்கும் நார்மல்னு நம்ம கருதலாம். 1.9க்கு மேல இருந்தா insulin resistance, mild insulin resistance. 2.9ஐயும் தாண்டி இருந்துச்சுன்னா அது சிக்னிஃபிகண்ட் Insulin resistance ரொம்ப ஜாஸ்தின்னு அர்த்தம். அடுத்தது ஃபாஸ்டிங் குளுக்கோஸ், காலையில எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல நம்ம பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம். அது நார்மல் வந்து 70ல இருந்து 99 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர், 100ல இருந்து 125 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் இருந்தா இம்பேர்ட் ஃபாஸ்டிங் குளுக்கோஸ் அப்படிம்பாங்க. அதாவது நம்ம உடம்பு வந்து குளுக்கோஸை சரியா மெட்டபலைஸ் பண்ணலைன்னு அர்த்தம். 125 மில்லிகிராம் பர் டெசிலிட்டருக்கு மேல இருந்துச்சுன்னா டயபிட்டிஸ். ஃபாஸ்டிங் இன்சுலின், அதாவது அந்த நான் சொன்ன HOMA-IRல 1, அது வந்து 2ல இருந்து 3 வரைக்கும் இருந்தா மிகவும் நல்லது. 3ல இருந்து 6 வரைக்கும் இருந்தா சேஃப், ஓகே அப்படின்னு சொல்லலாம். 8க்கு மேல இருந்தா ப்ரீ டயபிட்டிஸ், 10க்கு மேல இருந்தா மைல்டு Insulin resistance, 15க்கு மேல இருந்துச்சுன்னா சிவியர் Insulin resistance. இப்ப இந்த கைட்லைன்ஸ் வேல்யூஸ் எல்லாம் ஒரு ஒரு நாட்டுக்கும் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்க செய்யும். ஒரு நாட்டுல ஒரு வேற ஒரு லெவல் அக்செப்ட் பண்ணுவாங்க, சில நாட்டுல இன்னும் கொஞ்சம் கம்மியான லெவல்ல தான் அதை தான் கைட்லைன் வச்சிருப்பாங்க. இது வந்து எது ரைட் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப 90ல இருந்து 100 அப்படின்னு சொல்லியிருந்தா 100க்கு மேல போனா அது டிசீஸ் ஸ்டேட்னு அர்த்தம். ஸோ 99 நான் உட்காந்துக்கிட்டு நான் நார்மல் அப்படின்னு சொல்றதுல நமக்கு நல்ல ஒரு சந்தோஷம் இல்லை. அது 90க்கு கீழே இருக்கிறது நல்லது. இது ஒரு டெஸ்ட் மாதிரி, பாஸ் ஆகிறதுக்கு 36 வாங்கினாலும் பாஸ், 99 வாங்கினாலும் பாஸ் தான். ஆனா 99 மார்க் வாங்குறது நல்லதான ஒரு டெஸ்ட்ல. அந்த மாதிரி நம்ம சேஃப்டி வேல்யூஸ்ல இருக்க சேஃபர் சைட்ல நம்ம வேல்யூஸ் எடுத்துக்கிறது பெட்டர். இந்த நார்மல் வேல்யூஸ்லயே இந்த எட்ஜில் போய் உட்கார்ந்து இருக்கிறது நல்லதில்லை.
சோ இப்ப நீங்க சொல்லியிருக்கிற இந்த டெஸ்ட் உடைய நம்பர்லாம் வந்து மருந்து இல்லாம அடையிற நம்பர்ஸ் இல்லைங்களா? ஏன்னா சிலவங்க சொல்றாங்க எல்லாம் நார்மலா இருக்கு, எல்லாம் கரெக்டா இருக்கும்பாங்க. கடைசியில இவங்க சொல்றது பார்த்தா மருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் கரெக்டா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ மருந்து இல்லாம இந்த நம்பர் இருக்கிறது தான் நம்ம ஆரோக்கியமா இருக்குங்கிறதுக்கான சைன் இல்லையா?
நிச்சயமாக. அதாவது இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஒரு சாதாரண பர்சன் இந்த நம்பர்ஸ் எந்த மருந்தும் சாப்பிடாம இந்த நம்பர் எடுக்கிறதுனா அவங்களோட உடல்நலம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். மருந்துகளை சாப்பிட்டுட்டு எனக்கு இந்த எல்லாம் நார்மலா இருக்குன்னு சொல்றது வந்து எப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்ல வரேன். ஒருத்தருக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குன்னு வச்சுக்கோ. அந்த பிளட் ப்ரெஷர் அவங்களோட புகைப்பிடித்தல் பழக்கத்தினால பிளட் ப்ரெஷர் இருக்குன்னா அப்புறம் மாத்திரையை சாப்பிட்டு பிளட் ப்ரெஷரை குறைச்சிக்கலாம். ஆனா புகைப்பிடித்தல பண்ணிட்டு தானே இருக்காங்க. அப்ப புகைப்பிடித்தல்னால என் பிளட் ப்ரெஷர் நார்மலா இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு சந்தோஷப்பட முடியாது. ஏன்னா புகைப்பிடித்தல்னால கேன்சர் வரும், Heart attack வரும், லங் கேன்சர் வரும், இப்ப பல பிரச்சனைகள் வரலாம். ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு அதுக்காக மருந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் நார்மலா இருக்கிறேன்னு சொல்றதுல அவ்வளவு ஒரு பெரிய சந்தோஷம் கிடையாது. மருந்துகளே சாப்பிடாம அந்த நார்மல் வேல்யூஸ்க்கு நம்ம போறதுதான் சரியான அணுகுமுறை.
அதான் உண்மையான நார்மல் இல்ல? இதுதான் நார்மல் கிடையாது, மருந்து சாப்பிட்டுட்டுல இருக்கும்.
மருந்து சாப்பிட்டு என் நோய் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனா மருந்து வந்து உங்க நோயை கட்டுப்படுத்துது, அவ்வளவுதான். நோயை இல்லாம ஆக்கல. உங்க வாழ்க்கை முறை தான் நோய் இல்லாமல் ஆக்கி உங்களை குணப்படுத்தும். மருந்துகள் குணப்படுத்தாது. இந்த கிரானிக் டிசீஸ்க்குள்ள மருந்துகள் மன்னிக்கவும். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு சளி பிடிச்சிருக்கு, ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டா அது அதை குணப்படுத்திடும். ஆனா அந்த கிரானிக் டிசீஸ்க்காக நம்ம சாப்பிடுற மருந்துகள் உங்களுடைய நோயை கட்டுப்படுத்த தான் முடியும், குணமாக்க முடியாது. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் யாருமே டயபெட்டிஸ்க்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு என் டயபெட்டிஸ் சரியா போயிருச்சு அப்படின்னு மாத்திரையை நிறுத்துறது இல்லை. ஒரு மாத்திரையில இருந்து இன்னொரு மாத்திரைக்கு போறாங்க. ஸோ இல்லைன்னா அதே மாத்திரையை ஒரு 20-25 வருஷத்துக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய மருந்துகள் சாப்பிட்டதுனால என்னோட ரிசல்ட்ஸ் எல்லாம் நார்மலா இருக்குன்னா அந்த மருந்து உங்கள் நோயை கட்டுப்படுகிறது, உங்களுக்கு நோய் இன்னும் இருக்கிறது என்ற அர்த்தம். நோய் குணமாக்கி விடவில்லை.
சோ கண்ட்ரோலா கியூரா, கட்டுப்படுத்தணுமா குணமடையணுமா அப்படிங்கிறது தான் இப்ப அதை பத்தி பேசிட்டு இருக்கோம் நம்ம.
ரைட்,
ஓகே, நீங்க சொல்லிக்கிற இந்த டெஸ்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான டெஸ்ட் தான். ஒரு தடவை லேபுக்கு போய் ஒரு பிளட் சாம்பிள் கொடுத்தா பிபியை தவிர மற்ற நாளையுமே அந்த ஒரு சிங்கிள் பிளட் சாம்பிள்ல இருந்து எடுத்துடலாம். ஸோ இது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். அங்கேயே 2 மணி நேரம் வெயிட் பண்ணணும், இல்ல வந்து சாப்பிட்டுட்டு போகணும் அப்படிங்கறதெல்லாம் கூட அவசியம் இல்லை. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் லெவல் தெரிஞ்சுக்கணுங்கிறது சிம்பிளா ஒன் ஸ்டெப், ஒரு நேரம் போயிட்டு வந்தா போதும், அவ்வளவு சுலபமா இருக்குது இல்லைங்களா?
கரெக்ட். நம்ம டெஸ்ட், நீங்க ஒரு டெஸ்ட் எடுத்தா போதும். ஃபாஸ்டிங் போஸ்ட் பிராண்டியல்னு இந்த மாதிரி ஒரு இந்த ஸ்டேஜ்ல எடுக்க வேண்டிய தேவை இப்போக்கி கிடையாது. உங்க டெஸ்ட் ரிசல்ட்டை உங்க LCHF doctor கொண்டு போனீங்கன்னா அந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பேஸ் லைனா வச்சுக்கிட்டு நாளைக்கு உங்க உடம்பு நல்லா ஆகுதாங்கிறதையும் ப்ரோக்ரஸை மானிட்டர் பண்ணலாம்.
நீங்க சொன்னது ஒண்ணு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. என்னன்னா HbA1c அப்படிங்கிற அந்த டெஸ்ட் வந்து பொதுவா சர்க்கரை நோய்க்கு தான் சொல்லுவாங்க. டயபிட்டிஸ் இருக்கான்னு டவுட் பண்றோம் அப்படிங்கிறப்ப HbA1c test எடுங்க. சோ அது வந்து சர்க்கரை நோய்க்கு தான் சம்பந்தப்பட்டுள்ளது அப்படின்னு தான் இவ்வளவு நாள் நான்லாம் நினைச்சிட்டு இருந்தேன். சோ அது வந்து நீங்க இருதய நோய்க்கும் இருக்கு அப்படிங்கிறப்ப அதுக்கும் இருக்கும் என்ன சம்பந்தம்? எப்படி HbA1c test நீங்க இருதய நோயோட லிங்க் பண்ணி இந்த வேல்யூ இருந்தா இருதய நோய் இருக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களே, அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
சில இருதய நோய் நிபுணர்கள் டயபிட்டிஸையே ஒரு இருதய நோயாவே கருதுறாங்க. Heart attack வந்ததுக்கு சமானமா டயபிட்டிஸை கருதுறாங்க. இன்ஃபேக்ட் அந்த காலத்துல யூஸ் பண்ண அந்த ஃப்ராமிங்ஹாம் கால்குலேட்டர்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து டயபிட்டிஸ் அதை டிக் பண்ணோம்னா வேல்யூஸ் எல்லாம் பயங்கரமா மாறிடும். ஆகையால் டயபிட்டிஸை ஒரு இருதய நோய் மாறியும், இருதய நோய் பிரச்சனையா இருக்கவங்க டயபிட்டிஸ்க்கு அட் ரிஸ்கா, ரெண்டும் ரொம்ப ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது. டயபிட்டிஸ் மட்டும்தான் இருக்கு, எனக்கு ஹார்ட்ல பிரச்சனை இல்லைன்னு யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா டயபிட்டிஸ் இருந்தா கூடிய சீக்கிரத்துல ஹார்ட்ல பிரச்சனையும் வந்துடும். அதே மாதிரி எனக்கு Heart attack மட்டும் தான் வந்துச்சு அப்படின்னா நீங்க Heart attack மட்டும் தான் இப்ப வந்திருக்கலாம், அடுத்தது உங்களுக்கு டயபிட்டிஸும் வரப்போகுதுங்கிறது அர்த்தம். இது ரெண்டும் ரொம்ப closely link to each other.
ரெண்டும் ரொம்ப தொடர்புடையது, இருதய நோயும் சர்க்கரை நோயும்.
நிச்சயமா இருதய நோயும் சர்க்கரை நோயும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடைய நோய்கள்.
சோ இப்ப நம்ம இந்த பாத்திருக்கிற இந்த லெவல் 1 டெஸ்ட், அதாவது முதல் கட்ட சோதனைகள், இது வந்து பொதுவா வேற மற்ற டெஸ்ட் எல்லாம் சொல்லுவாங்க. நீங்க சொல்றது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. உதாரணத்துக்கு இன்சுலின் அளந்து பாருங்க அப்படின்னு சொல்றீங்க, அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களேன்.
இன்சுலின் வந்து நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டிலிருந்து வர்ற சர்க்கரை சக்தி, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு இல்லையா, நம்மளோட உடல் அதை அறிந்த பின் சுரக்கும் ஒரு ஹார்மோன். அது என்ன பண்ணும், ரத்தத்துல சர்க்கரை அளவை நார்மலைஸ் பண்ற ஒரு ஹார்மோன். இப்ப நீங்க ஃபாஸ்டிங் பிளட் குளுக்கோஸ் மட்டும் எடுத்தீங்கன்னா சர்க்கரை நார்மல் லெவல்குள்ளார இருக்குன்னு தான் உங்களுக்கு தெரியும் ஒழிய, உங்க உடம்பு எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு இன்சுலினை சுரத்து அந்த நார்மல் லெவல்ல உங்க சர்க்கரையை உங்கள் உடம்பு வைத்திருக்கிறது என்று நம்மளால அறிந்து கொள்ள முடியாது. ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப ஒரு வாத்தை எடுத்து நீங்க தண்ணியில போட்டு பாத்தீங்கன்னா அந்த வாத்தை நீந்துறது தான் நமக்கு தெரியும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீந்தி போறதை கண்ணால பாத்திரலாம். அப்ப வாத்து நீந்துது அப்படிங்கறத முடிவு பண்ணிடலாம். ஆனா அந்த தண்ணிக்கு அடியில தண்ணி எவ்வளவு வேகமா பாயுது, இந்த வாத்து வந்து தான் கால்களை எவ்வளவு வேகமா அடிச்சுக்கிட்டு போகுதுங்கிறத நம்ம மேலாட்டமா பார்த்தா தெரியாது. அது கீழே போய் நம்ம கேமரா வச்சு பார்த்தாதான் அது மெதுவா கால் அடிச்சு போதா இல்ல வேகமா கால் அடிச்சு போதான்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு இன்சுலின் டெஸ்ட்டை எடுக்காம வெறும் குளுக்கோஸ் டெஸ்ட்டை மட்டும் எடுத்து பார்த்தா உங்களுடைய உடம்பு எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த சுகரை நார்மலா வச்சிருக்குன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் இன்சுலின் டெஸ்ட் எடுத்துச்சு உடல் கஷ்டப்படுதான்னு கண்டுபிடிக்கணும். இன்சுலின் டெஸ்ட்டை எடுக்கிறது வந்து மூல காரணத்தை அறியறது. Blood sugar level, fasting blood sugar வந்து ஒரு அறிகுறியை மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும், மூல காரணத்தை கண்டுபிடிக்க முடியும். அதனாலதான் நம்ம இன்சுலின் டெஸ்ட் எடுங்கன்னு சொல்றோம்.
ஓ சரி, இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு வர ரிசல்ட் எல்லாம் நார்மலா இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்?
இந்த டெஸ்ட் எல்லாம் நார்மலா இருந்துச்சுன்னா உங்க உடல் நலம் ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ 1லோ இல்லைன்னா 2 வருஷங்கள்லயோ நீங்க திருப்பி இந்த டெஸ்ட் எல்லாம் திரும்ப எடுத்தா போதும். அது உங்களுடைய மன கம்ஃபர்ட் லெவல், நீங்க எதுல சந்தோஷப்படுறீங்களா, ஒரு வருஷத்துக்கு எடுக்கலாம், 2 வருஷத்துக்கு எடுக்கலாம். ஆனா இதுக்கு இடையில இந்த காணக்கூடிய அறிகுறிகள் நான் இப்ப முதல்ல சொன்னேன் இல்லையா, ஸ்கின் டேக்ஸ், கருப்பு படை, உடல் பருமன் ஜாஸ்தி ஆகிறது, இந்த மாதிரி காணக்கூடிய அறிகுறிகள் ஏதாவது வந்துச்சுன்னா உடனே திருப்பி போய் டெஸ்ட் எடுத்து பார்த்துறது நல்லது.
இருதய நோய் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா அது வந்து ஒரு பெரிய கன்சர்னா இருக்குது. டக்குன்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க, Heart attack இருந்ததே தெரியாது, கொஞ்சம் சுகர் தான் இருந்துச்சுங்க, கொஞ்சம் பிபிக்கு தான் கொஞ்சம் மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, ஆனா திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. கொஞ்சம் குண்டா தான் இருந்தாங்க, பிபி சுகர்லாம் கூட கிடையாது, ஆனா திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இருதய நோயை எப்படி இருக்குதா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
இப்ப உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு அறிகுறி, அதாவது காணக்கூடிய அறிகுறிகள் ஏதாவது ஒண்ணு இருந்து ஒரு டெஸ்ட் வேல்யூமே ஜாஸ்தியா இருந்ததுன்னா, பிளட் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருந்தாலோ இல்ல ட்ரைகிளிசரைட்ஸ் HDL அந்த வேல்யூ ஜாஸ்தியா இருந்ததுன்னா, இல்லைன்னா HbA1c 5.5ல இருந்து 6.4 அந்த ரேஞ்சில் இருக்கிறது, இல்ல எல்லாமே நார்மல், புகைப்பிடிக்கும் பழக்கம் மட்டும்தான் இருக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்க ரெண்டாவது லெவல் டெஸ்ட்டை போய் எடுக்கிறது நல்லது. அதாவது CAC scan சொல்லுவாங்க, இன்னொன்னு Stress echocardiogram அப்படின்னு 2 டெஸ்ட் இருக்கு. இது அடுத்த கட்டமான டெஸ்ட். CAC scan என்பது கொரோனரி ஆர்டரி கால்சியம் ஸ்கோர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரெஸ் எக்கோ கார்டியோங்கிறது ட்ரெட்மில்ல நடந்துட்டு உங்களுடைய இருதயம் எப்படி இருக்குன்னு ஒரு ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க.
ஸ்மோக்கிங், ஆல்கஹால், ஆங்ஸைட்டி, கொரட்டை விடுறது, ஸ்லீப் ஆப்னியா, மற்ற மெடிகேஷன்ஸ், கிட்னி ப்ராப்ளம் இதெல்லாம் இல்லாம இருந்து ஒருத்தவங்களுக்கு பிபி அதிகமா இருந்ததுன்னா அப்ப அது Metabolic syndrome உடைய ஒரு அறிகுறி. ஸோ அதனால அவங்க Cardiovascular risk level 2 test, அதாவது இந்த CAC ஸ்கேனும் ஸ்ட்ரெஸ் எக்கோகார்டியோகிராமும் எடுத்தாங்கன்னா இருதய நோய் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்களா? அப்பதான் இப்ப இவங்க சொல்றாங்களே வெறும் பிபி தான் இருந்துச்சு ஆனா Heart attack ல செத்துட்டாருன்னு, அது நடக்காம தவிர்க்கலாம் இல்லைங்களா?
கரெக்ட், ரொம்ப கரெக்ட்.
பொதுவா இருதய நோய் இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வெறும் எக்கோ கார்டியோ ட்ரெட்மில் தானே சொல்றாங்க. நீங்க இப்ப புதுசா கொரோனரி ஆர்டரி கால்சியம் ஸ்கேன் சொல்றீங்களே, ரெண்டுமே பண்ணணுமா? ஏன் அப்படி சொல்றீங்க?
ட்ரெட்மில்ல நம்மளை நடக்க வச்சு நம்மளுடைய இருதயம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாக்குறது தான் அந்த ட்ரெட்மில் டெஸ்ட். அது வந்து செயல்பாடு எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது, உங்க ஹார்ட் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுதுன்னு பாக்குற டெஸ்ட். நம்மளுடைய இருதயத்துக்கு ரத்தம் கொண்டு செல்கிற ரத்த நாளங்கள் 70% அதுல பிளாக் அடைப்பு இருந்தாதான் நமக்கு இதுல தெரியும். அதுக்கு கம்மியா அடைப்பு இருந்தா நல்லாவே பண்ணலாம், ஓரளவுக்கு ட்ரெட்மில்ல நல்லாவே நடந்து ஓரளவுக்கு நார்மலா இருக்கும். அப்ப மிஸ் பண்ணிடுவோம். 60-50% பிளாக் இருந்துச்சு. ஆனா நமக்கு அந்த 50% பிளாக் இருக்கணுங்கிறது தெரியறது நல்லது தானே. அதனாலதான் கால்சியம் ஸ்கோர் அப்படின்னு பண்ணுவோம். அதாவது அந்த இருதயத்துல இருக்கிற ரத்த நாளங்கள்ல இருக்க அடைப்புல கால்சியம் டெபாசிட் ஆகும். அதை ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தா அதோட உருவம் நமக்கு தெரியும். அந்த ஸ்கேன்ல கால்சியம் ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா அப்போ வந்து உடனே ஓகே நமக்கு பிரச்சனை இருக்கு, இது அந்த ஸ்ட்ரெஸ் எக்கோல பண்ற அளவுக்கு ஜாஸ்தி ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த CAC scan, அதாவது அதுக்கு பேர் கொரோனரி ஆர்டரி கால்சியம் ஸ்கோர், அது வந்து ஒரு சிடி ஸ்கேன், அதை நம்ம எடுத்து பார்த்தா இன்னும் சீக்கிரமாவே இருதய அடைப்பை கண்டுபிடிச்சலாம். முக்கியமான இதுல ரெண்டு வேறுபாடு என்னன்னா, கொரோனரி ஆர்டரி கால்சியம் ஸ்கோர் வந்து உருவம், வடிவம், அந்த ரத்த நாளங்களுடைய உருவத்தை கண்டுபிடிக்கிற ஒரு டெஸ்ட். எக்கோ கார்டியோகிராம்ங்கிறது நம்மளுடைய இருதயத்தின் செயல்பாடை கண்டுபிடிக்கிற ஒரு டெஸ்ட்.
ரெண்டுமே கண்டுபிடிச்சா நம்ம இருதய நோய் இருக்கா இல்லையா, எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
கட்டாயமா கட்டாயம் இந்த ரெண்டு டெஸ்டையும் எடுத்துட்டு இதுல நார்மலா இருந்துச்சுன்னா இதுக்கு மேல ஒருத்தவங்களுக்கு Heart attack வர சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி. அடிக்கடி இப்ப நிறைய பேர் வந்து இந்த ஃப்ராமிங்ஹாம் ரிஸ்க் கால்குலேட்டர்னு ஒண்ணு இருந்துச்சு, ஒரு காலத்துல அதை பயன்படுத்தினாங்க. இப்ப நாங்க அதை பயன்படுத்துறதுல அது ஒரு நல்ல டூல் கிடையாது, அது ஒரு நல்ல டெஸ்ட் கிடையாது, ஒரு நல்ல கால்குலேட்டர் கிடையாது. நிறைய விஷயத்தை அதை மிஸ் பண்ணுது. அதனாலதான் அதுல இருந்து இப்ப மருத்துவர்கள்லாம் அதை விட்டு இப்ப நகர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே, இப்ப நீங்க சொன்னீங்க 60க்கு 70க்கு மேல இருந்தாதான் ஸ்ட்ரெஸ் எக்கோகார்டியோகிராம்ல தெரியும், அதுக்கு கீழே இருந்தாலே CAC ஸ்கேன்ல கண்டுபிடிச்சிடலான்னு. சோ அதுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கும் பொழுதே Heart attack வர வாய்ப்புகள் இருக்குதா? அதுதான் இப்ப இவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல திடீர்னு Heart attack வந்துச்சுன்னு. சோ அது அந்த மாதிரி 60க்கு கீழே இருந்தும் Heart attack வர்றதுதான், அதுதான் நடக்குதா அப்போ?
ஆமா, இப்ப 60% தான் பிளாக் இருக்குன்னு இப்ப நினைக்கிறோம். அந்த ரத்த கட்டில இருந்து ஒரு சின்ன பிளவும் ஒரு அது உடஞ்சுக்கிட்டு போய் இன்னும் கீழே போய் ரத்த நாளத்தை கம்ப்ளீட்டா பிளாக் பண்றப்பதான் நமக்கு Heart attack வருது. அது எந்த நேரத்துல வேணாலும் நடக்கலாம். 60% இருந்து திடீர்னு அது உடஞ்சுக்கிட்டு போச்சுன்னா Heart attack வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம 60-70% வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் எக்கோல தெரியிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் டெஸ்ட், நம்ம அடுத்த டெஸ்ட் எடுப்போம், நம்ம வெயிட் பண்ண வேண்டிய தேவையில்லை. அது முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நமக்கு நல்லது.
சோ இது ஒண்ணு மாத்திரம் எடுத்தா பத்தாது, எக்கோ கார்டியோகிராம் மாத்திரம் எடுத்தா பத்தாது, CAC ஸ்கேனும் எடுத்தாதான் ஒரு முழு படம் நமக்கு தெரியும்.
மிகவும் சரி.
இந்த CVD second level test, இருதய நோய்க்கு ஆன ரெண்டாவது கட்ட பரிசோதனைகள், இப்ப நீங்க சொன்னீங்களே CAC scan and stress echocardiogram, இதுல எடுத்து வேல்யூஸ் ரிசல்ட் எல்லாம் கொஞ்சம் அப்நார்மலா இருந்ததுன்னா என்ன பண்ணணும்?
இந்த லெவல்ல உங்களுக்கு அப்நார்மல் வேல்யூஸ் இருந்துச்சுன்னா, CAC score ஜாஸ்தியா வந்துச்சுன்னா நீங்க மூணாவது கட்ட டெஸ்ட் எடுக்கணும். அது வந்து உங்க LCHF டாக்டர்கிட்ட போய் பேசுங்க. அவங்க உங்களை ஒரு இருதய நிபுணர்கிட்ட அனுப்புவாங்க. அவங்க அதுக்கு அடுத்த லெவல் டெஸ்ட் எடுப்பாங்க. சிடி கொரோனரி ஆஞ்சியோகிராம் எடுப்பாங்க. இல்லைன்னா டைரக்டா ஆஞ்சியோகிராமே பண்ணி இருதயத்துல அடைப்பு இருக்கான்னு கண்டுபிடிப்பாங்க. இதெல்லாம் அதுக்கும் மேற்பட்ட டெஸ்ட். இதை நீங்களே லேப்ல எல்லாம் போய் பண்ண முடியாது. நீங்க போய் உங்களுடைய LCHF டாக்டரை பார்த்துட்டு அவங்க உங்களை இருதய நிபுணர்கிட்ட அனுப்புவாங்க. அவங்க எடுத்து செய்ய வேண்டிய டெஸ்ட் இதெல்லாம். ஒவ்வொரு தடவையும் நீங்க ஒரு ஸ்பெஷலிஸ்ட், ஒரு நிபுணரை பார்த்தீங்கன்னா திருப்பியும் அந்த ரிசல்ட்டோட உங்க LCHF டாக்டரை போய் பாருங்க. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு புரியாத சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவாங்க. ஏன் இதை செய்யறோம், ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறவங்கள உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும்.
அதுக்கு இவங்க ஸ்பெஷலிஸ்ட் அந்த பிரச்சனைய மாத்திரம் பார்க்க வாய்ப்பு இருக்கு. இதுவே உங்க LCHF டாக்டர்னா அவங்களுக்கு வந்து ஒரு முழு உங்களுடைய முழு உடல் நலத்தை பத்தி ஒரு ஜென்ரல் ஐடியா, ஃபுல் ஐடியா இருக்கும். வேற உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறது தெரியும், வேற என்ன மருந்துகள் சாப்பிடுறாங்கன்னு தெரியும். சோ ஒரு ஸ்பெஷலிஸ்ட பார்த்ததுக்கு அப்புறமும் ஒரு LCHF doctor, ஒரு ஜெனரல் பிராக்டிஷனரை பாக்குறது நல்லது இல்ல?
நல்லா இருக்கு, நிச்சயமாக நல்லது. உங்களுடைய உடல் நலத்தை முழுவதுமாக அறிந்தவர் உங்களுடைய ஃபேமிலி டாக்டர் தான். ஸோ எது நடந்தாலும் உங்க ஃபேமிலி டாக்டர்கிட்ட போங்க. ஒரு LCHF doctor உங்க ஃபேமிலி டாக்டரா இருந்தாருன்னா அது உங்களுக்கு இன்னும் ஒரு டபுள் போனஸ்.
இப்ப சர்க்கரை நோய் நிறைய நாளா இருக்குது ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா என்ன பண்ணும்? ஏன்னா சிலவங்க சொல்றாங்க எனக்கு வெறும் சுகர் தாங்க இருக்கு, ஹார்ட் ப்ராப்ளமே இல்ல. சோ அத குறிச்சு இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க.
ரெண்டுக்குமே மூல காரணம் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸும் லெப்டின் ரெசிஸ்டன்ஸும் தான். சரியா? இதனாலதான் metabolic syndrome, metabolic health problems இதெல்லாம் வர்றதுக்கு மூல காரணம் Insulin resistance. இப்ப இருதய நோயும் டயபெட்டிஸும் ரொம்ப ஒண்ணுக்கு ஒண்ணு இணைஞ்சது. ஒண்ணு மட்டும் தான் இருக்கு, இன்னொன்னு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒண்ணு இருந்தா அடுத்தது கூடயே வரும். ஆகையால் உங்களுக்கு இருதய நோய் இருந்துச்சுன்னா HOMA-IR test வச்சு பார்த்து உங்களுக்கு Insulin resistance இருக்குதா, கொஞ்சம் தூரத்துல டயபெட்டிஸ் ரெண்டு சந்து தள்ளி இருக்குதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். டயபெட்டிஸ் மட்டும்தான் இருக்கு, சர்க்கரை நோய் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ரெண்டாவது கட்ட cardiac test, CAC scan, coronary artery calcium ஸ்கேனும் stress எக்கோகார்டியோகிராமும் பண்ணி அந்த ரிஸ்கை நம்ம எவ்வளவு தூரத்துல இருக்கோம், இருக்குதா இல்லையா, இருக்கிறதுக்கு முந்தின ஸ்டேஜ்லயே நான் இருக்கிறேனா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து இந்த ரெண்டு நோய்களுக்கு மட்டும் கிடையாது. கவுட்டுன்னு ஒரு கண்டிஷன் இருக்கு, கீழ்வாதம். அவங்க குடும்பத்துல நிறைய Heart attack வர்றது, குடும்பத்துல இருதய நோய் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க, சில எத்னிசிட்டி, அதாவது இந்தியன்ஸ், கல்ஃப்ல இருக்கிறவங்க, எகிப்தியர்கள், சைனீஸ், பசிபிக் ஐலண்ட்ஸ், பசிபிக் கடல் இல்ல இருக்கிற ஐலண்ட்ஸ்ல இருக்கிற சில மக்கள், டோங்கா அந்த அந்த ஊர்ல இருக்கிறவங்க, ஈக்குவேட்டர் பக்கத்துல இருக்க சில ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ், இவங்களுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே டயபிட்டிஸ் வரதுக்குரிய சாத்தியக்கூறுகள் ஜாஸ்தி. இது வந்து ஜெனட்டிக் இஷ்யூ. இவங்க எல்லாமே இந்த CAC ஸ்கேனையும் ECG எக்கோகார்டியோகிராமும் எடுத்து பார்த்து அவங்களுடைய Cardiovascular risk லெவல் என்னத்துல இருக்கு, நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறது டெஸ்ட் பண்ணிக்கிறது மிகவும் நல்லது, மிகவும் அட்வைசபிள், ரொம்ப அட்வைசபிள். அதே போல இந்த ரிஸ்க் வந்து ட்ரக்ஸ், அதாவது போதைப் பொருட்கள் உட்கொள்றவங்க, மதுபானம் அருந்துபவர்கள், புகைப்பிடிப்பவர்கள், இவங்களுக்கும் இந்த ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இந்த 3 பழக்கங்கள் இருந்தாலும் உங்க இருதய நோய் சான்ஸ் ஜாஸ்தி. அதனால போய் CAC ஸ்கேனும் ஸ்ட்ரெஸ் எக்கோகிராமும் எடுக்கிறது ரொம்ப அவசியம்.
இப்ப இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு ரிசல்ட் எல்லாம் ரொம்ப வேல்யூஸ் அதிகமா இருக்குது, டேஞ்சரஸ்லி ஹையா இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்?
இப்போ இந்த டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்துட்டு ரொம்ப ஜாஸ்தி அபாயகரமான வேல்யூஸ்லாம் வந்துச்சுன்னா உடனே நீங்க போய் உங்க டாக்டர் பார்க்கணும். ஏன்னா சில நேரத்துல உடனடியான சிகிச்சை தேவைப்படலாம், ஒருவேளை ஸ்டென்ட் போட தேவைப்படலாம். இல்லைன்னா உங்க டாக்டர் சொல்லுவாங்க, சில பேருக்கு இந்த மாதிரி டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல இருந்து நேரா CABG பண்ற அளவுக்கு மக்கள் போயிருக்காங்க, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வரைக்கும் கூட எல்லாம் போயிருக்காங்க. அதே மாதிரி சில பேருக்கு இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் டயபிட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்கிறதே தெரிய வரும். உடனே ஒரு குறுகிய காலத்துக்கு இன்சுலின் கொடுப்பாங்க. சோ அபாயகரமான வேல்யூஸ் இருந்ததுன்னா டிலே பண்ணாம உங்க டாக்டரை போய் பாருங்க. அவங்க ஸ்பெஷலிஸ்ட கன்சல்ட் பண்ணிட்டு ஏதாவது ஒரு சிகிச்சையை ஆரம்பிப்பார்கள். அந்த அபாயகரமான லெவல்லாம் ஒண்ணு குறைஞ்சதுக்கு அப்புறம், அபாயம் தாண்டி போனதுக்கு அப்புறம் தான் நம்முடைய உணவு, LCH, வாழ்க்கை முறை மாற்றங்கள் இதெல்லாம் அப்ப கொண்டு வரும். Heart attack வரதுக்கு முன்னாடி போய் நான் இப்ப இனிமே நான் போய் சிகரெட் குடிக்கிறத நிறுத்திட்டு 3 மாசம் கழிச்சு வரேன் நம்மளால சொல்ல முடியாது. Heart attack வந்துச்சுன்னா உடனே அதுக்குரிய மருந்துகளையும் அதுக்குரிய சிகிச்சையும் நம்ம உடனடியாக பெற வேண்டும் அல்லவா? அபாயகரமான வேல்யூஸ் இருந்தா குறுகிய கால நிவாரணங்கள் அதை நம்ம பின்பற்றணும். நீண்ட கால நிவாரணங்கள் வந்து உணவு மாற்றங்கள், வாழ்க்கை முறை மாற்றங்கள், அதெல்லாம் நீண்ட கால நிவாரணம்.
இப்ப ஒருவேளை அந்த டெஸ்ட்ல எல்லாம் ரொம்ப பயப்படுற அளவுக்கு வேல்யூஸ் அதிகமா இல்ல, ஆனா நிறைய டெஸ்ட்ல ரிசல்ட் ஹையா இருக்கு, ஆனா ரொம்ப பயப்படுற that is டக்குன்னு ஒரு ஆபரேஷன் பண்ற அளவுக்குலாம் இல்ல அப்படின்னா என்ன பண்ணலாம்? இருதயத்துல இந்த அடைப்பு, இந்த கால்சியம், அந்த கால்சிபிகேஷன் சொல்றாங்களே, அதை குறைக்கலாமா? நம்மளுடைய உடல்ல இருக்கிற இன்சுலின் எதிர்ப்பை குறைக்கலாமா?
கட்டாயமாக இதெல்லாம் வந்து உணவு, LCHF உணவு மூலமாகவும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலமாகவும் குறைக்க முடியும். உங்களுடைய Insulin resistance, அதாவது இன்சுலின் மரத்து போன தன்மை இருக்கு இல்லையா உடம்பு, அதை வந்து நம்ம சாப்பாட்டு மூலமாகவும் நோன்பு விரதம் இருப்பது மூலமாகவும் சரியான சப்ளிமெண்ட்ஸ், வைட்டமின்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இது பண்ணி நம்மளுடைய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கலாம். அதே போல் இருதயத்துல அடைப்பு இருக்குது இல்லையா, அதையும் 25ல இருந்து சில டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க 75% வரைக்கும் அந்த அடைப்பை குறைக்க முடியும் அப்படின்னு. உணவு முறைகளை மாற்றி வாழ்க்கை முறைகளை மாற்றி மட்டுமே இருதய நோய், இருதயத்துல இருக்கிற ரத்த நாள அடைப்புகளை குறைக்க முடியும்.
சொல்றது ரொம்ப என்கரேஜிங்கா இருக்கு. இல்லைன்னா இதெல்லாம் இருந்துச்சுன்னா வேற வழியே இல்ல, ஆபரேஷன் பண்ணும், அப்படி ஆபரேஷன் இல்லைனாலும் கடைசி வரைக்கும் மருந்து சாப்பிடணும் அப்படின்னு இல்லாம வாழ்க்கை முறை மூலமாகவும் உணவு முறை மூலமாகவும் மாத்தலாம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. சரி இது செய்யலாம் அப்படிங்கிற. சரி, ஒருவேளை இப்ப இந்த டெஸ்ட்லாம் நல்லா தான் இருக்குது, வேல்யூஸ் எல்லாம் நார்மலா தான் இருக்கு, பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. ஆனா விசிபிள் மார்க்கர்ஸ் மாத்திரம், அதாவது இந்த காணக்கூடிய அறிகுறிகள் மாத்திரம் இருக்குது, அது ஒரு சினாரியோ. இன்னொன்னு இல்ல டெஸ்ட்ல வந்து வேல்யூலாம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, ஒரே ஒரு டெஸ்ட்ல ஜாஸ்தியா இருக்கு, இல்ல ரெண்டு டெஸ்ட்ல கொஞ்சம் தான் அதிகமா இருக்கு, ஒண்ணும் பயப்படுறதுக்கு அளவு இல்ல அப்படின்லாம் இருந்தா என்ன பண்ணணும்?
வேல்யூஸ் கொஞ்சம் தான் அவுட் ஆஃப் ரேஞ்ச், அதாவது ரொம்ப மோசமா இல்லாம ஜஸ்ட் அபவ் நார்மலா இருந்துச்சுன்னா நீங்க போய் உங்க LCHF டாக்டர்கிட்ட பேசுங்க. அவங்க உங்களுக்கு உணவு முறை மாற்றங்கள், எந்த டெஸ்ட் எப்படி இருக்கிறத பார்த்து அவங்க உங்களுக்கு உணவு முறை மாற்றங்கள், வாழ்க்கை முறை மாற்றங்களை சொல்லுவாங்க. அதை பின்பற்றி 3ல இருந்து 6 மாசத்துக்குள்ள திருப்பியும் போய் செக் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் எப்படி நமக்கு எந்தெந்த மாற்றங்களை ஏற்படுத்திருக்கு, கொஞ்சம் நார்மலோட ஜாஸ்தியா இருந்த வேல்யூஸ் எல்லாம், அதிகமா இருந்த வேல்யூஸ் எல்லாம் நார்மலுக்கு வந்துருச்சா அப்படின்னு 3ல இருந்து 6 மாசத்துக்குள்ளார நம்ம அந்த சேஞ்சை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் கொஞ்சம் அப்நார்மலா இருந்துச்சுன்னா உங்க டாக்டர், நீங்க LCHF டாக்டரை பாக்குறப்ப உங்களுக்கு காணாத சில பிரச்சனைகளையும் அவங்களால கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். உங்களுக்கு தெரிஞ்சதான் நீங்க பார்க்க முடியும். ஆனா உங்க டாக்டருக்கு சில உங்களை டெஸ்ட் பண்ணி பாக்குறப்ப வேற சில பிரச்சனைகளையும் அவங்க கண்டுபிடிக்கலாம். அவங்க அதுக்கு மருத்துவமும் செய்வார்கள்.
வெறும் டெஸ்ட்டை மாத்திரம் பார்த்துட்டு நம்மளே பண்றதை விட ஒரு மருத்துவர்கிட்ட போறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு, அந்த படிப்பு இருக்கு. நமக்கு தெரியாத, நம்ம பார்க்க கூடாத, நம்ம நார்மல் நம்ம நினைச்சிட்டு போவோம், பட் நம்மள பார்த்தோன்னே அவங்க ஒரு சில அப்நார்மாலிட்டிஸ பார்த்தோன்னே கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா they know. So நம்ம போய் கன்சல்ட் பண்றது நல்லதுதான். ஸோ நீங்க சொல்ற மாதிரி இப்ப பிபி நார்மலா இருக்கு, HDL triglyceride அந்த ரேஷியோவும் கரெக்டா இருக்கு, வேல்யூஸ் நார்மலா இருக்கு, HOMA-IR நார்மலா இருக்கு, பார்க்கக்கூடிய அறிகுறிகள் எதுவுமே இல்ல, நல்லா இருக்கு அப்படின்னா ஒருத்தர் என்ன பண்ணணும்? எது உணவு முறை மாத்தணுமா, தேவையில்லையா, இருக்கிற மாதிரியே போய்க்கலாமா, என்ன பண்ணணும்?
ரொம்ப நல்லது. அப்படி இந்த மாதிரி ஒரு டெஸ்ட்ல எல்லாமே நார்மலா இருந்து அப்படின்னா நீங்க கடைபிடிக்கிற விஷயங்கள்லாம் சரியாக இருக்கிறது, பயப்பட வேணாம். 2ல இருந்து 3 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த டெஸ்ட்டை பண்ணா போதும். இல்லைன்னா ஏதாவது இந்த காணக்கூடிய அறிகுறிகள் அப்படியே எட்டி பார்த்துச்சுன்னா போய் டெஸ்ட் எடுக்கிறது நல்லது. 40 வயதை தாண்டியவர்கள் 2 வருடத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி டெஸ்ட் எடுத்து பார்க்கறது நல்லது. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி இடையில ஏதாவது காணக்கூடிய அறிகுறிகள் ஏதாவது வந்துச்சுன்னா, இல்லைன்னா மூச்சு வாங்குது, முட்டி வலி வர்றது, இந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா போய் உங்களுடைய மெட்டபாலிக் ஹெல்த்தை செக் பண்ணிக்கிறது நல்லது.
சோ அந்த டெஸ்ட் எல்லாம் எவ்வளவு அடிக்கடி எடுக்கணும்?
உங்க fasting insulin, HOMA-IR, triglycerides, HDL இந்த டெஸ்ட் எல்லாம் உங்க மெட்டபாலிக் ஹெல்த்தை நிர்ணயிக்கிறது. இதை வந்து 1ல இருந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நார்மலா இருந்தா செக் பண்ணிக்கிறது நல்லது. சில பேருக்கு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணா ஓகேன்றுவாங்க. சில பேருக்கு வருஷம் வருஷம் செக் பண்ணா அவங்க மனசுக்கு ஒரு சமாதானம் இருக்கும். அதனால இதுல வந்து ஒரு ரைட் அண்ட் ராங் ஆன்சர் கிடையாது. 1 to 2 years எப்ப வேணாலும் நீங்க செக் பண்ணிக்கலாம். ஆனா இடையில காணக்கூடிய அறிகுறிகள் ஜாந்தோமா, ஸ்கின் டேக், ஏகந்தோசிஸ் நைக்ரிகன்ஸ், உடல் பருமன் ஜாஸ்தி ஆகிறது, இந்த மாதிரி ஏதாவது நீங்க பாத்தீங்கன்னா உடனே போய் செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது மருந்துல மாற்றம், டோஸை ஜாஸ்தி ஆக்குறீங்களோ குறைக்கிறீங்களோ, ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் 3ல இருந்து 6 மாசத்துல ஒரு மருந்தை மாற்றிய பின் 3ல இருந்து 6 மாசத்துக்குள்ளார அந்த லெவல்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதை நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லது. சில பேர் வந்து நல்ல வாழ்க்கை முறைகளை கையாளுவாங்க. அதாவது சிகரெட் குடிக்கிறவங்க அந்த பழக்கத்தை விடலாம், மதுபானம் அருந்தவர்களும் அந்த பழக்கத்தை விடலாம், எக்ஸசைஸே பண்ணாதவங்க உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரியும் ஏதாவது நல்ல வாழ்க்கை முறைகள் மாறினாலும் 3ல இருந்து 6 மாசத்துல போய் செக் பண்ணீங்கன்னா நீங்க செஞ்ச அந்த நல்ல வாழ்க்கை முறை மாற்றத்துக்கு என்ன பயன் வந்திருக்குதுங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ரிவர்ஸ்ல ஒருவேளை புகை பிடிக்காதவங்க சரி 40ல புகை பிடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா, இல்ல அது வரைக்கும் குடிக்காதவங்க மது அருந்த ஆரம்பிச்சிருந்தாங்கன்னாலும் டெஸ்ட் பண்றது பெட்டர் இல்ல? ஏன்னா அந்த புது பழக்கத்தினால வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
இந்த பழக்கத்துக்குள்ளேயே போகாம இருக்கிறது நல்லது. அப்படி பழக்கத்துக்குள்ளார போனாங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த பழக்கம் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு, ஆனா சில வேளைகள்ல அதை வந்து நம்ம ஸ்ட்ரிக்டா சொல்ல முடியாது. ஏன்னா சிலரோட உடம்பு வந்து அதை தாங்கும். இப்ப 3 மாசத்துல இருந்து 6 மாசம் வரைக்கும் ஒன்னும் ஆகாம இருக்கலாம், லிவர் பாதிக்கப்படாம இருக்கலாம், லங்ஸ் பாதிக்கப்படாம இருக்கலாம். அப்ப நான் 3 மாசத்துல செக் பண்ணேன் எனக்கெல்லாம் நார்மல், அப்ப நான் எவ்வளவு வேணா தண்ணி அடிக்கலாம் அப்படின்னு நம்ம அதை நினைச்சிடக்கூடாது. சோ அந்த பழக்கத்துக்குள்ளே போகாம இருக்கிறது நல்லது.
ஓகே, இந்த டெஸ்ட் எல்லாத்தையும் வச்சு என்ன நம்ம கணிக்கிறோம்னா நம்ம உடல் நலம் நல்லா இருக்குதா, நம்ம மெட்டபாலிக் ஹெல்த் நல்லா இருக்குதாங்கிறது தான் பாக்குறோம். சோ இந்த மெட்டபாலிக் ஹெல்த்தை, நம்மளுடைய உடல் நலத்தை மேம்படுத்துவது எப்படி, செம்மைப்படுத்துவது எப்படி, எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்?
இந்த மெட்டபாலிக் ஹெல்த் நமக்கு மோசமாச்சுன்னா அது நாளடைவுல நடக்கிற ஒரு இஷ்யூ. ஓகே, நம்ம என்ன சாப்பிடுறோங்கிறது அது எப்படி அந்த நம்ம உடம்பு வந்து ஜீரணிச்சு அதுல இருந்து சக்தியை பெற்று எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பொறுத்து.